வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். அம்பேத்கரை இழிவாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திமுக ஆர்ப்பாட்டம். சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரை ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா இழிவாக பேசியதை கண்டித்து காட்டுமன்னார் கோவில் பேருந்து நிலையம் அருகில் திமுக கடலூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் M R K P Kathiravan தலைமையில் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் கண்டன கோஷங்களுடன் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, பொருளாளர் ஜெயபாண்டியன், நகர செயலாளர் கணேசமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள், இளைஞரணி, மகளிரணியினர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். Tamilnadu three sixty செய்திக்காக கடலூரிலிருந்து மாவட்ட செய்தியாளர் சி கே ராஜன்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கரை அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. பாதகர்களிடம் இருந்து, பாதகர்களிடம் இருந்து, பாதகர்களிடம் இருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். மன்னிப்புகள், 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 மன்னிப்புகள். அமித்ஷாவே மன்னிப்புகள், அமித்ஷாவே மன்னிப்புகள். பதவி விலகு. கொலைகார பாஜகவை, கொலைகார பாஜகவே ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அதிமுகவை அமித்ஷாவை எதிர்த்து திமுக நடத்துகின்ற மாபெரும் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாவம் செய்த ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அதிமுகவை அமித்ஷாவை எதிர்த்து திமுக நடத்துகின்ற மாபெரும் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கொலைகார பாஜகவே.